Hi friends, இன்றைக்கி Digi Tamil Tech சேனலில் வாட்ஸ்அப்புடைய ட்ரிக்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட் அனுப்பின மெசேஜுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மெசேஜை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட் அனுப்பின எந்த மெசேஜுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணணுமோ அந்த மெசேஜை ரைட் சைடில் ஸ்வைப் பண்ணி விடுங்க. இப்போ நான் என்னுடைய மெசேஜை வந்து நான் டைப் பண்ணிட்டேன். என்னுடைய ஃப்ரெண்ட் அனுப்பின குட் மார்னிங்கை வந்து நான் ரைட் சைடில் ஸ்வைப் பண்ணுறேன். ஸ்வைப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மெசேஜுக்கு ரிப்ளை போகும். இல்லை அது வேணான்னா அதை கேன்சல் பண்ணிவிட்டு எந்த மெசேஜுக்கு வேணுமோ அந்த மெசேஜை ஜஸ்ட் நீங்கள் ரைட் சைடில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மெசேஜுக்கு ரிப்ளை போகும். ஸோ இந்த ட்ரிக் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணோன்னே உங்கள் ஃப்ரெண்டோடைய சேட்டை ஹைட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. ஜஸ்ட் உங்கள் ஃப்ரெண்டோடைய சேட்டை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கீழே டவுன் பண்ண மாதிரி ஒரு ஆரோ பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்கள் ஃப்ரெண்டோட சேட் வந்து ஹைட் ஆயிரும். ஸோ இந்த சேட் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல மார்க் பண்ணுற பாருங்கள், அச்சீவ்ட் சேட்டில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே உங்கள் ஃப்ரெண்டோட சேட் இருக்கும். இதில் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு சேட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ட்ரிக். உங்கள் ஃப்ரெண்ட் அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜை நீங்கள் ஹெட்செட் இல்லாமல் ப்ளே பண்ணிங்கன்னா அது லவுட் ஸ்பீக்கரில் தான் ப்ளே ஆகும். ஸோ உங்களால் பப்ளிக் பிளேஸில் உங்கள் ஃப்ரெண்டு இருக்கும்போது அதை ப்ளே பண்ண முடியலன்னா அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து அதை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன் பேசுகிற மாதிரி உங்கள் காதுகிட்ட கொண்டு போய் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும். நான் ஜஸ்ட் டெமோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணிவிட்டு உங்கள் எப்பயும் போல் ஃபோன் பேசுகிற மாதிரி உங்கள் காதுகிட்ட வச்சு நீங்கள் கேட்கலாம். நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
ஜஸ்ட்டு வந்து உங்கள் மெசேஜை வந்து ஜஸ்ட்டு ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணிவிட்டு இது மூலம் ஈஸியாக உங்கள் மெசேஜை கேட்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks friends.